கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்புடன் அழைக்கிறேன். அல்ல கூட வட மாநிலங்களில் நடக்கின்ற ஒரு சம்பவத்தை பார்க்கும்போது ரொம்பவும் ஆச்சரியப்பட்டு வியந்து போனேன். அவர்கள் தெய்வங்கள் என்று நினைத்து வழிபடுகின்ற அவர்களுடைய தெய்வத்திற்காக அவர்கள் பக்தி காரியங்கள் செய்தாங்க பாருங்க. அந்த பக்தி செயலை பார்க்கும்போது உண்மையாலுமே யோசிக்கிறேன் நான், அவர்கள் யாரை தெய்வமாக வணங்குகிறார்களோ அந்த தெய்வம் அவர்களுக்காக சிலுவையில் பலியாகவில்லை, அவர்களுக்காக மனித அவதாரம் எடுக்கவில்லை, அவர்களுக்காக ரத்தம் சிந்தவில்லை, அவர்களுக்காக பாவ மன்னிப்புக்காக சிலுவையிலேயே தன்னையே உயிரையே பலியாக கொடுக்கவில்லை. ஆனால் அவர்கள் தெய்வங்கள் என்று நினைத்து கொண்டிருக்கிற அந்த தெய்வத்திற்கு முன்பாக அவர்களை பார்த்தா நெருப்பை மூட்டி, அதாவது நெருப்பு கொழுந்து விட்டு எரிகிறது. அந்த நெருப்புல உடலை காண்பிக்கிறார்கள், அமர்ந்து கொள்ளுகிறார்கள், தலை அப்படி நெருப்பு உள்ள விடுறாங்கன்னு வச்சுங்களேன். அந்த அளவுக்கு அவர்களுடைய பக்தி, அந்த வெறி, பக்தி வெறின்னு சொல்லலாம். அப்படியாக அவர்களுடைய பக்தியை அவர்கள் அந்த இடத்துல காண்பிக்கும் போது நான் ஆச்சரியப்பட்டேன். அப்ப இந்த பக்தி என்ற வார்த்தை பைபிளில் கையாளப்பட்டிருக்கிறது. ஆனால் நம்மளுடைய பக்தி எப்படியாக, அதாவது உலக மனிதர்கள் அவர்கள் வழிபடுகின்ற தெய்வங்களுக்கு காண்பிக்கிற பக்தி நம்மளை ஆச்சரியமூட்டுகிறது. ஆனால் நமக்காக மரித்து உயிர்த்தெழுந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக நம்மளுடைய பக்தி எப்படியாக இருக்கிறது என்று ஒரு சகோதரர் பாடல் வரிகள் சில ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதினார். அவரும் இந்த வசனத்தை வச்சு தான் அந்த பாடல் வரிகளை எழுதியிருக்கிறாரு. நானும் இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது இந்த வசனத்தோடு கூட இந்த பாடலை இன்றைக்கு நம்முடைய பக்தியினுடைய காரியத்தோடு நாம் ஒப்பிட்டு பார்க்க போகிறோம். பாருங்களேன், ஓசியா 6ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா பலமுறை வாசித்திருக்கலாம். ஒரு வசனம் தெளிவாக சொல்லுகிறது, எப்பிராயீமே உனக்கு என்ன செய்வேன், யூதாவே உனக்கு என்ன செய்வேன், உங்கள் பக்தி காலையில் காணும் மேகத்தைப் போலவும் விடியற்காலையில் தோன்றும் பனியைப் போலவும் ஒழிந்து போகிறது உங்கள் பக்தி. அப்ப இந்த வசனத்தை வச்சு ரவி பாரத் அவர்கள் ஒரு பாடலை எழுதும்போது அன்றைய காலகட்டங்களில் இருந்த சூழ்நிலைகளில் அப்படியே படம் பிடித்து எழுதுகிறாரு. ஆனால் இன்றைக்கு அவர் எழுதின அந்த பாடல் வரிகளை விட மோசமான நிலைமைக்கு இன்றைக்கு பல இடங்களில் கிறிஸ்தவம் சென்று கொண்டிருக்கிறதை நாம் மறுக்க முடியாது. அப்போ நான் நேராக அந்த பாடல் வரிக்கு நான் சென்று விடுகிறேன். அந்த பாடல் வரிகள் இப்படி தொடங்குகிறது. தலைப்பு, காலையில் மறைகிற மேகத்தை போல என் பக்தி இருக்கு, என் பக்தி இருக்கு. அப்ப பாருங்களேன், தனிப்பட்ட ஒரு மனிதனாக நெருப்புல தலையை விடுகிறார்கள், உடலை நெருப்புல காண்பிக்கிறார்கள், அப்படியே நெருப்புல அமர்ந்து கொள்ளுகிறார்கள். எந்த அளவுக்கு தன்னுடைய சரீரத்தை வருத்தி கொள்ளுகிறார்கள், அவருடைய பக்தியை மக்கள் முன்பாக வெளிப்படுத்துகிறார்கள். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு முன்பாக நம்முடைய பக்தி எப்படியாக இருக்கிறது?
அப்போ அந்த சகோதரர் எழுதின பாடல் வரியை பார்த்தா, காலையில் மறைகிற மேகத்தை போல என் பக்தி இருக்கு, எந்த வேளையிலும் பாவத்துக்கு ஆசைப்பட்டு தானே என் புத்தி இருக்கு. பார்த்தீங்களா? எந்த வேளையிலும் பாவத்துக்கு ஆசைப்பட்டு என் புத்தி இருக்கு. அப்போ பாவத்துக்கு ஆசைப்பட்டு இந்த உலக ஈர்ப்பில் சிற்று இன்பங்களில் நான் சிக்கும் பொழுது அந்த இடத்துல என்னுடைய பக்தி எங்கே? தேவனுக்கு முன்பாக ஏமாத்துறேன், நான் ஏமாத்துறேன், அட எல்லா ஜனத்தையும் நான் ஏமாத்துறேன். பார்த்தீர்களா? அப்போ யோசிச்சு பாருங்களேன், நான் என்னை நானே ஏமாற்றி கொள்ளுகிறேன் அப்படி என்று நினைக்கிறேன். உண்மைதான், என்னையும் நான் ஏமாற்றிக் கொள்கிறேன், எல்லா ஜனத்தையும் நான் ஏமாத்துகிறேன். அடுத்தது அவர் அடுத்த வரிகள் அவர் எழுதும்போது ஏறாரு, ஏமாந்துட்டேன், நான் ஏமாந்துட்டேன், அட கடைசியில் நான் தானே ஏமாந்துட்டேன், மந்தைகளை பற்றி எனக்கு கவலை இல்லை, அட மந்தைகளை பற்றி எனக்கு கவலை இல்லை. அப்போ மந்தைகளை பற்றி எனக்கு கவலைன்னா, கவலை இல்லை என்று சொன்னால் இவர் யாருக்கு அட்ரஸ் பண்ணுறாரு? அந்த இடத்துல போதகரை அட்ரஸ் பண்ணி இந்த பாடல் வரிகள் இந்த இடத்துல எழுதப்பட்டிருக்கிறதை பார்க்குறோம். விசுவாசிகளாகிய நீங்களும் நானும் கூட இந்த பாடல் வரிகளை சிந்திக்க வேண்டும். மந்தைகளை பற்றி கவலை இல்லை. அப்போ மந்தையை சிதறடிக்க கூடாது, மந்தைக்காக ஜீவனை கொடுக்கணும், மந்தையை பாதுகாக்கணும், மந்தைக்காக கரிசனை கொள்ளணும், மந்தைக்காக தன்னை தியாகம் செய்ய வேண்டும் என்று இயேசு அவ்வளவு அருமையான அடிச்சுவடுகளை வைத்து விட்டு போனார். ஆனால் இன்று நான் எல்லா ஜனத்தையும் ஏமாத்துறேன். அடுத்தது 4 காரியங்களை அவர் அருமையாக எழுதியிருக்கிறார். மாசம் மாதம் காணிக்கத்தான் என்னோட மைண்டில், ஆத்துமாவை பற்றி என்ன கவலை, இந்த உலகமே மயங்குது என்னோட ஸ்டைலில், என்னென்னமோ நான் அளக்குறேன், என் எண்ணம் போல வேதத்தை விளக்குறேன், அட கற்பனையில் பிரசங்கிச்சேன், விற்பனையில் கண்ணை வச்சேன். அப்பா, இன்றைக்கு கொரோனாவுக்கு பிறகு கிறிஸ்தவம் எங்கேயோ போயிடுச்சு. எங்கேயோ போயிடுச்சுன்னா எப்படிங்க? ஆண்டவருக்கு ஏற்ற பக்தியில் இல்லை, ஆண்டவர் விரும்பாத பக்தியான காரியங்கள், ஆண்டவர் அருவருக்கின்ற பக்தியான காரியங்கள் இன்று பல சபையினுடைய வளாகத்திற்குள்ளேயும் சபைக்கு வெளியேயும் நடக்கிறதை உங்களால் என்னால் பார்க்க முடியும். மாதம் மாதம் காணிக்க தான் என்னோட மைண்டில். அப்போ இன்றைக்கு எது நம்முடைய மைண்டில் இருக்குது? போதகர்களே, விசுவாசிகளே, எது மைண்டில் இருக்குது? நம்முடைய ஸ்டைல் எப்படியாக இருக்கிறது?
வேதத்தை நான் எப்படியா விளக்குறேன்? என் இஷ்டத்துக்காக விளக்குறேன்னா? யோசிச்சு பாருங்க. ஆண்டவர் சொல்கிறாரு, நான் ஒருவனை அனுப்புவேன் என்றால், அனுப்பினேன் என்றால் அவனுடைய வாயில் என்னுடைய வார்த்தை இருக்குன்றார். அப்போ ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு போதிக்கிற போதகர்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்னு வச்சுங்களேன். ஆண்டவருக்கு பிரியமான, ஆண்டவருடைய துடிப்பாக, ஆண்டவருடைய வசனத்தை முகதாட்சணம் இல்லாமல், பட்சபாதம் இல்லாமல், உண்மையை சத்தியத்தை நேர்மையாக சபை பாகுபாடின்றி சபை கொள்கையெல்லாம் தூக்கி எறிந்து விட்டு, என்னுடைய வழி வந்த பாரம்பரியத்தெல்லாம் தூக்கி எறிந்து விட்டு, இவர்கள் போயிடுவாங்களோ அவங்க போயிடுவாங்களோ, ஐயோ இவங்ககிட்டருந்து இவ்வளோ காணிக்க வருது, ரசமாக வருது, இப்படிலாம் பேசினா இவங்க போயிடுவாங்க, இவங்கள உதைக்குமா அவங்கள உதைக்குமா, எல்லாத்தையும் அட்ஜஸ்ட்மெண்ட், இப்படிப்பட்ட சிந்தை இல்லாதபடி வேதத்தை விளக்க வேண்டும். கற்பனையில் பிரசங்கித்தேன், விற்பனையில் கண்ணை வச்சேன். இன்றைக்கு கிறிஸ்தவத்தில் பல விற்பனைகள் பெருகி போச்சு ஆண்டவருடைய இயேசுவின் நாமத்தை வைத்து. சரி, நான் அடுத்த வரிகளுக்கு சென்று விடுகிறேன். அற்புதங்கள் கர்த்தரோட பவரு, அது என்னால் தான் ஆகுதுன்னு சொல்கிறது ரொம்ப ஓவரு. தரிசனம் கொடுப்பது கர்த்தரு, அதை சொல்லி சொல்லி ஓட்டுறேன்னு அன்றாடம் ட்ரைலரு. சத்தியத்தை நான் விற்று புட்டேன், சொத்து சுகம் நான் சேர்த்து புட்டேன், அட நான் மட்டும்தான் மேடையில், மக்கள் எல்லாம் பாடையில். உண்மையாலுமே பிரியமானவர்களே, இந்த வரியை பார்க்க போனால், அதாவது இன்றைக்கு நான் சுருக்கமாக சொல்கிறேன்னு வச்சுக்கலாம், இந்த பாடல் வரிகள்னால் வசனத்தோடு நான் ஒவ்வொரு வசனமாக பைபிளில் இருக்கிற வசனத்தை இன்றைக்கு நடக்கிற காரியத்தையும் நான் விளக்கணும்னு சொன்னால் கண்டிப்பாக எனக்கு பல மணி நேரங்கள் தேவைப்படும். அவ்வளோ உதாரணம் இருக்கிறது, பிரான்ஸில் நடக்கிற உதாரணம், தமிழகத்தில் நடக்கிற உதாரணங்கள். ஆனால் அற்புதம் ஆண்டவர் செய்கிறார், அதில் மாற்று கருத்தே இல்லை. எனக்கு பல அற்புதம் செய்திருக்கிறாரு, மற்றவர்களுக்காகவும் தேவன் அற்புதம் செய்திருக்கிறார், கண் கூட பார்த்துருக்கிறேன், ஜெபிக்கும் போதும் சரி, ஜெபித்து விட்டு வந்த பிறகும் கூட சரி. ஆனால் இது கர்த்தருடைய கிருபை. ஆனால் பொய்யான அற்புதத்தை காட்டிய பிஸ்னஸ் பண்ணுறாங்க பாருங்கள் மேடைங்களில், பொய்யான சாட்சியை சொல்லி மேடைகளில் அற்புதம் நடந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறாங்க பாருங்கள். ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறாரு. அற்புதம் செஞ்சார்னா ஆண்டவர் கடந்து போயின்னு ஆண்டவர் செய்யாத அற்புதத்தை நீ நான் செய்ய போகிறோம். யோசித்து பாருங்கள். இதில் என்ன பெருமை இருக்குது உங்களுக்கும் எனக்கும்? அடுத்தது பாருங்களேன், எத்தனை ட்ரைலர் ஓடுனுக்குறாங்க இன்றைக்கி பார்த்தீங்கன்னா. ஐயோ, பயங்கரமான ட்ரைலர் இன்றைக்கி. இந்த யூடியூப் வந்தாலும் வந்துச்சு, பயங்கரமான ட்ரைலர் இன்றைக்கு கிறிஸ்தவத்தில். உபதேசத்துக்கு ட்ரைலரு, பாடலுக்கு ட்ரைலரு, விழாவுக்கு ட்ரைலரு, நாளைக்கு போட போகிற செய்திக்கு இன்றைக்கு ட்ரைலர். என்ன கொடுமை இது! சத்தியத்தை விற்று புட்டேன், சொத்து சுகம் சேர்த்து புட்டேன். இன்றைக்கு யோசித்து பார்க்கணுன்னு வச்சிங்களேன். அதாவது நான் மட்டும்தான் மேடையில், அடுத்தது மக்கள் எல்லாம் வாரிசுங்க மேடையில் இருப்பாங்க, அவங்க மேடையில் இருப்பாங்க, பணம் கொடுக்குறவங்க சில வேளையில் மேடையில் இருப்பாங்க, பதவியில் இருப்பாங்க, மற்றவங்களாம் இதுவா பைபிள் சொன்னது? இதுவா கிறிஸ்துவின் சரீரமாக திருச்சபை? சரி, காசை கொட்டி பட்டமெல்லாம் வாங்குறேன், உண்மைதான். இன்றைக்கு பைபிள் பட்டமே எதுக்கு போய் வாங்குறாங்கன்னு எனக்கு புரியலன்னு வைத்துக் கொள்வோம். அட கண்ட நேரம் என்னை பற்றி பேச ஏங்குறேன், ஏனோ தானோ ஊழியத்தை செய்கிறேன், அதை கேள்வி கேட்டால் மக்கள் மேலே சிங்கம் போல பாயிறேன். இன்றைக்கு இப்போ ஊழியக்கார்ட்ட சுதந்திரமாக போய் கேள்வி கேட்க முடியுதாங்க? சுதந்திரமாக பைபிளில் அதாவது பைபிளுடைய செய்தியை எங்கன்னா பகிர்ந்து கொள்ள முடியுதா? சுதந்திரமாக ஒரு ஊழியர் தப்பாக பிரசங்கிச்சா அதே சபையில் இவருடைய தவறான காரியங்கள் தவறாக வசனம் இப்படி சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி சுதந்திரமாக பேசுவதற்கு எந்த போதகனாச்சும் அனுமதிக்கிறாங்களா? இல்லை சபை கொள்கையை முதன்மைப்படுத்தும் போது சத்தியம் இப்படி சொல்லிட்டா என்ன இது, இந்த கொள்கையை இப்படி தூக்கி பிடிக்கிறாங்களா அப்படின்னு சொன்னால் போதகர்கள் ஒத்துக்கொள்வார்களா? யோசித்து பாருங்க. ஆண்டவரை பெயல்செபுல்னு சொல்லும் போது கூட கடந்து போயினேங்கிறார் அவர் பாட்டுன்னு. ஆவியை இறக்கி அக்னியை இறக்கி அழிக்கட்டுமான்னு கேட்கும் போது கூட என்ன ஆவிக்கிறீங்கன்னு சொல்கிறார். ஆனால் இன்றைக்கு போதகர்களுடைய நிலைமை எப்படி ஆகுது? சிங்கம் போல பாயறதுக்கு கூட இல்லைங்க. சபையை விட்டு துரத்திடுறாங்க, சில வேளைகளில் சபையை விட்டு நிராகரிச்சிடுறாங்க, அவங்கள வந்து ஒன்றுமில்லாமல் ஆக்கிடுறாங்கன்னு வச்சுங்களேன். இவங்கெல்லாம் தேவனுக்கு முன்பாக கண்டிப்பாக ஒரு நாள் நிற்கத்தான் போகிறாங்க, கணக்கு கொடுக்கத்தான் போகிறாங்க, இந்த உலகத்திலே கொடுப்பாங்க. அடுத்தது ப்ரொசீஜர் எல்லாம் மாறி போச்சு, என் பிரசங்கமும் வெறும் வெட்டி பேச்சு, அட தற்பெருமை ஜாஸ்தியாச்சு, ஊழியங்க நாஸ்தியாச்சு. பிரசங்கமும் வெறும் வெட்டி பேச்சு, அட தற்பெருமை ஜாஸ்தியாச்சு, ஊழியங்கள் நாஸ்தியாச்சு. ஆரம்பத்தில் உத்தமாக நடந்தேன், இப்போ ஆடம்பர வாழ்க்கையில் அன்றாடம் ஆடுறேன். ஆரம்பத்தில் உத்தமமாக நடந்தேன், இப்போ ஆடம்பர வாழ்க்கையில் அன்றாட ஆடுறேன். ஆண்டவரே கதி என்ன கிடந்தேன், இப்போ ஆனா ஊனா பங்காளர் வீட்டுக்கு ஓடுறேன். மொத்தத்தில் எல்லாம் நல்ல வேஷம், என் மேலேயே எனக்கு கள்ள நேசம். அட ஊருக்குத்தான் உபதேசம், உள்ளுக்குள்ள ரொம்ப மோசம். அட ஊருக்குத்தான் உபதேசம், உள்ளுக்குள்ள ரொம்ப மோசம். பிரியமானவுல, இந்த வரிகளெல்லாம் தயவு செய்து இந்த பாட்டை கொஞ்சோண்டு திங்க் பண்ணி பாருங்களேன். அவ்வளோ அருமையான வரிகளை புரிகிற வண்ணமாக எளிய தமிழில் பாமர மக்களுக்கு கூட இந்த பாட்டினுடைய வரி ஈஸியாக புரிஞ்சிடும். நல்ல வேஷம், கள்ள நேசம், ஊருக்கு உபதேசம், நான் ரொம்ப மோசம். பிரியமானவளே, ஆண்டவர் சொல்கிறாரு, விடியற் காலையில் தோன்றுகிறது மேகத்தை போல உங்கள் பக்தி போய்விடுகிறது, பனியை போல ஒழிந்து போகிறது. பலியை அல்ல இரக்கத்தையே, தகன பலிகளை பார்க்கிலும் தேவனை அறிகிற அறிவையும் விரும்புகிறேன். அல்லேலூயா. இன்றைக்கு ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். நீ கோடி எட்டுன்னு வந்து ஆண்டவர் காணிக்க கொடுத்தாலும் சரி, கோடி எட்டுன்னு வந்து லட்சங்கள் எட்டுன்னு வந்து தசமபா கொடுத்தாலும் சரி, பெரிய பெரிய கோபுரமே உன் பெயரில் சொத்தை போட்டு கட்டி கொடுத்தாலும் சரி, ஆண்டவர் சொல்கிற காரியம் இந்த பாடல் வரிகளை வாசித்து பாருங்கள். இதில் நான் எங்கே சிக்கினுக்கிறேன்? போதகர்களே, விசுவாசிகளே, நாம் இதில் எங்கே சிக்கினுக்கிறோம் யோசித்து பாருங்க. ஆண்டவர் எதை விரும்புகிறார்? அவரை உண்மையாக அறிந்திருக்கிறோம் என்றால், அவர் அறிகின்ற அறிவை நித்திய ஜீவன் என்றால், அவரை அறிகின்ற அந்த அறிவு இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர் என்றே இன்னும் நாம் சரியாக அறியலன்னு தான் நான் சொல்ல முடியும். அதுக்கு தான் நான் அவருடைய வாழ்க்கை சரித்திரத்தை வாசித்து பாருங்கள் என்று சொல்கிறேன். பல ஆவிக்குரிய புத்தகங்களை நாம் வாசிப்பது நல்லது. ஆனால் இயேசு காவியத்தை குறித்து, இயேசுவினுடைய சரித்திரத்தை குறித்து, இயேசுவினுடைய ஒவ்வொரு அசைவு, ஒவ்வொரு பயணம், ஒவ்வொரு உபதேசம், அவருடைய ஒவ்வொரு வார்த்தை, வாயிலிருந்து வந்த வார்த்தைகள், அவருடைய போதனைகள், அவருடைய கண்டிப்புகள், அவருடைய எச்சரிப்புகள், அவர் தேவாலயத்தை சுத்திகரித்தவைகள், அவர் கற்றுக் கொடுத்தவைகள், கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னவைகள், இன்னும் ஒவ்வொன்றையும் கவனிக்கணும் பிரியமானவர்களே, கவனிக்கணும். எனவே பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு எனக்கும் நம்மளுடைய பக்தி எப்படியாக இருக்கிறது ஆண்டவருக்கு முன்பாக, சிலுவையில் நமக்காக ரத்தம் சிந்தின ஆண்டவருக்கு முன்பாக நம்முடைய பக்தி எப்படியாகுது? ஞாயிற்றுக்கிழமையில் நம்முடைய வேஷம் எப்படியாகுது? எல்லா ஜனத்தையும் நான் எப்படியா ஏமாற்றி நிற்கிறேன்? என்னுடைய ஸ்டைலை எப்படி காட்டுறேன்? என் மைண்டில் என்ன இருக்குது? நான் எப்படிலாம் ட்ரெய்லர் ஓட்டி கொண்டு இருக்கிறேன்? எப்படிலாம் நான் இடம் பிடிக்க பார்க்குறேன்? எப்படிலாம் நான் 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 என் வாரிசு என்று அலைந்து திரிந்து கொண்டுக்கிறேன்? போதும், போதும், போதும். அடுத்த கொரோனாவிட மோசமான காரியங்கள்லாம் தேவன் நினைத்தார் என்றால், தேவன் அனுமதித்தார் என்றால் வரும். எவ்வளோ நாள் உயிரிழப்போம்? எனவே நம்மை நாமே சோதித்து பார்த்து, நம் பக்தியை சோதித்து பார்த்து, தேவனை அறிகின்ற அறிவிலே வளர்ந்து தேவனுக்காக நம்மை ஒப்பு கொடுப்போம். தேவனுக்காக நாம் வாழ்வோம். ஜெபம் செய்யுங்கள். அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆண்டவரே, எங்களுடைய பக்தி மறைந்து போகிற பக்தியாக இல்லாதபடி, எங்களுடைய பக்தி உம்மை அறிகின்ற அறிவு, உமக்கு கீழ்ப்படுகின்ற அறிவு, உம்மை பிரியப்படுத்துகின்ற அறிவு, உம்முடைய விருப்பத்தை நிறைவேற்றுகின்ற ஒரு அறிவு, ஞானத்தை எங்களுக்கு கொடுத்து உம்முடைய நாமம் எங்கள் மூலமாக மகிமைப்பட கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.